கழுநீர் பசுப்பெறின் கயந்தொறும் தேரா அழுநீர் விடாய்த்துத் தம்காயம் சுருக்கும் முழுநீர் கள்ளுண்போர் முறைமை அகன்றோர் செழுநீர் சிவன் தன் சிவானந்தத் தேறலே. பசு கூட கழுநீர் கிடைக்காத போது தாகம் எடுத்தாலும் குளத்தில் இருக்கும் நீரை பருகாது. மனிதனோ வாழ்வைச் செழிக்கவல்ல சிவானந்த தேனை பருகாது போன கள்ளை பருகுகிறார்களே, என்னே அறியாமை! மிருகத்தை விட கேவலமாக நடந்து கொள்கிறார்களே. The cow wanting broth of rice does not go from one water tank to another. The cow devoid of this broth goes weak and lank. Those getting filled up with toddy from righteous path go astray. Alas, not aware of the true drink of bliss, the Shivananda, the Supreme, the inner way. சித்தம் உருக்குமாம் சிவமாம் சமாதியில் ஒத்த சிவானந்தம் ஓவாத தேறலை சுத்தமது உண்ணச் சிவானந்தம் விட்டிடா நித்தல் இருத்தல் கிடத்தல் கீழ்க்காலே. மனமுருகி சிவப்பரம்பொருளை தியானித்து சிவானந்த யோகத்தில் ஒன்றிச் சிவானந்த அனுபவமான சுத்தமான தேனை அமுதப் பொழிவை அருந்தியவர்கள் சிவானந்த இன்ப நிலையதை விட்டுவிட மாட்டார்கள். சிவானந்த சித்தி அவர்களை விட்டும் விலகாது. இந்த அனுபவத்தை அடையாமல் உண்பது, உலவுவது, உறங்குவது என்பதெல்லாம் கீழானவர்கள் செயல்களே. One gets to always keep getting the Shivananda nectar. One does not get separated from the continuous bliss of the Shivananda nectar. When one submits his mind wholeheartedly to the Shivananda state, getting immersed absolutely in quantum realm of the highest state. காமமும் கள்ளும் கலதிகட்கே ஆகும், மாமலமும் சமயம் அயல் உறும், போமதியாகும் புனிதன் இணை அடி ஓமய ஆனந்தத் தேறல் உணர்வுண்டே. பெண் இச்சையும் கள் உண்ணுவது கீழ் மக்களாகிய தீயவர்களுக்கே ஏற்றதாகும். தான் என்ற முனைப்பாக ஆணவமும் சமயத்தில் மயக்கும், புத்தி கெட்டு போகும். எனவே பரம்பொருளின் தூய திருவடிகளாகிய ஓம் எனும் பிரணவப் பொருளான ஆனந்த தேன் அமுதை உண்டு களித்து உணர்வு பெறுவீராக.
Passion and booze be fit for the crooked-minded. Self-pride too brings down the one into the illusory mire. Thus be fixed on the true bliss, that is his radiant feet, merging into the universal rhythm. வாமத்தோர் தாமும் மதுவுண்டு மாள்பவர், காமத்தோர் காமக் கள்ளுண்டே மயங்குவர், ஓமத்தோர் உள்ளொளிக்குள்ளே உணர்வர்கள், நாமத்தோர் அன்றே நணுகுவர் தாமே. வாமத்தோர் என்பவர் சாக்த வழிபாடு செய்பவர்கள். இவர்கள் தாங்கள் வழிபடும் சக்திக்கு கள்ளை வைத்து படைத்து பின் அதை தாமுண்டு அழிபவர் ஆவார்கள். காமத்தோர் என்பவர் பித்து பிடித்தவர்கள். இவர்கள் காமமாகிய கள்ளை அருந்தி அறிவு தடுமாறி மயங்கிக் கிடப்பர். ஓமத்தோர் என்பவர் தவ வேள்வி செய்ய ஓமத்தீ வளர்ப்பவர். இவர்கள் தீயை வளர்த்துச் செய்யும் தவத்தில் தங்கள் உள்ளே ஒளிவிடும் ஜோதியில் உணர்வும் நினைவும் மனமும் ஒன்றி திளைத்திருப்பதை உணர்ந்து மகிழ்வார்கள். நாமத்தோர் என்பவர் நமசிவாய என்னும் நாம மந்திரத்தை தியானித்தபடியே இருப்பவர்கள். இவர்கள் அப்போதே சிவானந்த அனுபவம் அடைபவராவர். The Vamaic sect use liquor and perish. The passionate drink up the booze of lust and swoon. The pyre shows the inner glow to those who take it up. Alas, it is the power of the five-pointed Nama Mantra that takes one to the Supreme instantaneously. உள்ளுண்மை ஓரார் உணரார் பசுபாசம், வள்ளன்மை நாதன் அருளினின் வாழ்வுறார், தெள்ளுண்மை ஞானச் சிவயோகம் தேர்வுறார், கள்ளுண்ணும் மாந்தர் கருத்தறியாரே. என்றும் உள்ளதான உண்மை பொருளை மெய்ப்பொருளை ஆராய்ந்து அறியவோ உணரவோ மாட்டார்கள். ஆன்மாக்களாகிய பசுக்கள் பாசத்தில் சிக்கித் தவிப்பதை உணரமாட்டார்கள். வேண்டியவர்க்கு வேண்டியதையெல்லாம் வழங்கும் வள்ளல் சிவபெருமானின் அருளை பெற்று வாழமாட்டார்கள். இந்த உண்மை பொருளான ஞானத்தை தரும் சிவயோகத்தில் சேர்ந்திருக்க மாட்டார்கள் கள்ளை குடிக்கும் மனிதர்கள். இவர்கள் படைப்பின் கருத்தை அறியார், அறிவற்ற மூடர்கள். They see not the inner truth, neither realize the connect between the beings and passion. They dwell not in the Lord's grace abundance. They seek not the clear wisdom of Shiva Yoga. The drunkards do not get the true import.
மயக்குஞ் சமய மலமன்னு மூட மயக்கு மது உண்ணு மாமூடர் தேரார் மயக்குறு மாயையின் மாமாயை வீடு மயக்கில் தெளியின் மயக்குறும் அன்றே. மனதை மயக்கும் சமயங்கள் கூறும் தவறான வழிகளில் செல்லும் முட்டாள்கள், சமயத்தின் பேரால் கள்ளை குடிக்கும் மாபெரும் மூடர்கள், இவர்களெல்லாம் திருந்தவே மாட்டார்கள். நல்ல வழி செல்ல நினைக்க மாட்டார்கள். மயக்கம் தரும் மன வழுக்குகள் மலங்களின் இருப்பிடமான இவர்கள் மயக்கம் தெளிந்தாலும் விழித்தெழ மாட்டார்கள். மாயையில் மயங்கியே கிடப்பர். Intoxicating mire followed by the idiots as prescribed by certain faiths, intoxicating toddy to the idiots, drink up not seeing the truth and remain uncorrected. Thus do they remain a receptacle of illusory intoxication, and though do they chance upon waking up, remain in deep stupor. மயங்கும் தியங்கும் கள் வாய்மை அழிக்கும் இயங்கும் மடவார் தம் இன்பமே எய்தி முயங்கும் நயங்கொண்ட ஞானத்து முந்த இயங்கும் இடையறா ஆனந்தம் எய்துமே. கள் மனதை மயங்கச் செய்யும், புத்தி தடுமாறச் செய்யும், உண்மை பேசுவதை அடியோடு கெடுக்கும், பொய் பேசச் செய்யும், பெண்களோடு கூடி பழகுவதையே பெரிய சுகமாக எண்ணி அதிலேயே திளைத்திருக்கச் செய்யும், முயன்று நல் அறிவில் ஞான மார்க்கத்தில் கல்வியில் முன் நிற்கச் செய்யாது. கள் குடிப்பவர்களுக்கு இடைவிடாது தொடர்ந்து கிடைக்கும் சிவானந்த பேரின்பம் கிட்டுமா? கிட்டாது. Stupefies and bewilders, stops the sincerity of speech, spellbinds the mind to swoon over woman. Thus the wine fumes stops one to seek the ever-flowing effulgence of truth within.